محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. வாரிசுரிமை சட்டம் என்ற எங்களுடைய இந்த தொடர் வகுப்பிலே சென்ற வாரம் நாங்கள் நிர்ணயிக்கப்பட்ட அளவு தவிர்ந்து எஞ்சியதை அஸபத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்கள் யார் என்பதனை நாங்கள் பார்த்தோம். அதனை நாங்கள் மிக சுருக்கமாக பார்ப்பது என்று சொன்னால், எங்களுக்கு தெரியும் இஸ்லாமிய இந்த சட்டவாக்கத்திலே முக்கியமாக வாரிசுரிமை சட்டம் என்ற இந்த பகுதியிலே சொத்துகள் பங்கீடு செய்யப்படக்கூடிய இரண்டு வழிகள் இருக்கின்றன. முதலாவதாக நிர்ணயிக்கப்பட்ட குறிப்பிட்ட அளவு, இத்தனை வீதம், இத்தனை அதாவது இத்தனை பங்குகள் என்ற அடிப்படை, அதனை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். அடுத்த கட்டமாக எஞ்சியதை எடுக்கக்கூடிய நிலைமை. எனவே அந்த எஞ்சியதை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு நாங்கள் அஸபத் என்று நாங்கள் சொல்லுவோம். அதனை எடுக்கக்கூடியவர்களுக்கு அசபத்காரர்கள் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். எனவே அந்த அசபத்காரர்களை மூன்று விதமாக நாங்கள் பிரித்து பார்த்தோம். அதிலே முதலாவதாக அசபத்தும் பின்னப்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய தன்னாலே அசபத்தாக ஆகக்கூடியவர்கள் என்றும், அசபத்தும் பில்கைர் மற்றவர்கள் மூலம் அசபத்தானவர்கள் என்றும், அசபத்தும் மால்கைர் மற்றவர்களுடன் அசபத்தாக கூடியவர்கள் என்றும் மூன்று விதமாக நாங்கள் பார்த்தோம். அசபத்தும் பின்னப்ஸ் என்று நாங்கள் சொல்கின்ற நேரத்திலே எங்களுக்கு தெரியும், ஆண் வாரிசுக்காரர்களிலே யாரெல்லாம் அந்த பதினஞ்சு பேரை நாங்கள் கூறினோமோ அவர்கள் அனைவரும் வருவார்கள், மூன்று பேரை தவிர. கணவன், அதே போன்று மூன்று பேர் என்று சொல்வதை விட இரண்டு பேரை தவிர கணவன், அதே போன்று ஆஹ் தாய் வழி சகோதரன், தாய் வழி சகோதரி, இவர்களை தவிர்ந்துள்ள ஏனைய பதிமூன்று பேர்களும் வந்து ஆஹ் அசபத்காரர்களாகத்தான் கருதப்படுவார்கள். அதே போன்று அஹ் அசபத்தும் பில் கைர் என்று சொல்கின்ற நேரத்தில் எங்களுக்கு தெரியும், அரைவாசி அல்லது மூன்றில் இரண்டு எடுக்கக்கூடிய பெண் வாரிசுக்காரர்கள். அப்படி நாங்கள் சொல்கின்ற நேரத்திலே ஆஹ் ஒரு மையத்துடைய மகள், அதே போன்று ஒன்றுக்கும் மேற்பட்ட மகள்மார் அல்லது மகனுடைய மகள், இல்லாவிட்டால் சகோதரி, அதே போன்று தந்தை வழி சகோதரி, இவர்கள் வந்து இவர்கள் த இவர்கள் தனித்து வருகின்ற நேரத்திலே இவர்களுக்கு நாங்கள் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட அளவு அரைவாசி அல்லது மூன்றில் இரண்டு என்ற பகுதியை கூறியிருக்கின்றோம். எனவே இவர்களுடைய சகோதரங்கள் இவர்களுடன் வருகின்ற நேரத்திலே இவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட அளவு வழங்கப்பட மாட்டாது. இவர்களுக்கு வந்து இவர்கள் எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்களாக அந்த சகோதரர்களுடன் ஆணுக்கு இரண்டு பெண்ணுக்கு ஒன்று என்ற விகிதாசாரத்திலே எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்களாக மாறுகின்றார்கள். எனவே தான் நாங்கள் இவர்களுக்கு அசபத்தும் பில் கைர் என்று நாங்கள் மற்றவர்கள் மூலம் அசபத்தானவர்கள் என்று நாங்கள் கூறினோம். அதே போன்று மூன்றாவதாக அசபத்துன் மால் கைர் என்று சொல்கின்ற நேரத்திலே தந்தை வழி சகோதரி, அதே போன்று உடன் பிறந்த சகோதரிகள், இவர்கள் வந்து ஒரு மையத்துடைய பெண் பிள்ளைகள், பெண் பெண் பிள்ளைகளுடன் மாத்திரம் வருகின்ற நேரத்திலே அந்த பெண் பிள்ளைகள் வந்து நிர்ணயிக்கப்பட்ட அளவை எடுத்ததன் பின்னால் எஞ்சியதை எடுப்பதற்குரிய அசபத்காரர்கள் வேறு யாரும் இல்லாவிட்டால் இந்த பெண்கள் வந்து எடுப்பார்கள். எனவே சகோதரங்கள் இல்லாவிட்டால் அல்லது அந்த அதே போன்ற அந்த மையத்துடைய தந்தை இல்லாவிட்டால் இந்த பெண் பிள்ளைகள் வந்து அசபத்துன் மஅல் கைர் என்ற அடிப்படையிலே தந்தை வழி சகோதரி மற்றும் உடன் பிறந்த சகோதரிகளுக்கு இந்த சொத்து வழங்கப்படும் என்ற அம்சத்தை நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். இன்று நாங்கள் வந்து அசபத்துடைய சட்டம் என்ன என்பதனை நாங்கள் அசபத்காரர்களுக்குரிய மூன்று சட்டங்கள் இருக்கின்றன. முதலாவது சட்டம் வந்து அதாவது அதாவது முழு சொத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை, இரண்டாவது வந்து எஞ்சியதை எடுக்கக்கூடிய நிலைமை, மூன்றாவது ஒன்றுமே இல்லாமல் போகக்கூடிய நிலைமை. அப்படி எங்களுக்கு மூன்று விதமான சட்டங்களை இவர்களுக்கு கூற முடியும். மிகவும் தெளிவான ஒரு விஷயம் என்னவென்றால், எப்போது இந்த அசபத்காரர்கள் வந்து முழு சொத்தையும் எடுத்துக் கொள்வார்கள் என்று சொன்னார். அசபத்காரருடைய சட்டங்கள் மூன்று சட்டங்கள் தான். ஒன்று முழு சொத்தையும் எடுக்கக்கூடிய நிலைமை, அதே போன்று எஞ்சியதை எடுக்கக்கூடிய நிலைமை, மூன்றாவது வந்து எந்த ஒன்றும் கிடைக்காமல் போகக்கூடிய நிலைமை. எப்போது அவர்கள் முழு சொத்தையும் எடுப்பார்கள் என்று சொன்னால், நிர்ணயிக்கப்பட்ட அளவை ஃபருத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்காரர்கள் யாரும் வராமல் இவர்கள் மாத்திரம் தனித்து வருகின்ற நேரத்திலே இவர்களுக்கு வந்து என்ன கிடைக்கும் என்றால் முழு சொத்திலேயும் முழு சொத்தையும் இவர்களே எடுத்துக் கொள்வார்கள். உதாரணமாக ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருக்கு வந்து ஒரு சகோதரன் மாத்திரம் தான் இருக்கின்றார், வேற யாரும் இல்லை என்றால் அந்த முழு சொத்தும் அந்த சகோதரனுக்கு போகும். ஒரு பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை மாத்திரம் தான் இருக்கின்றான் என்று சொன்னால் அந்த ஆண் பிள்ளைக்கு முழு சொத்தும் போகும் என்ற விடயம் தான் இதிலே சொல்லப்படுகின்றது. எனவே தனித்து வருகின்ற நேரத்திலே அந்த அசபத்காரர்கள் வந்து அவர்கள் முழு சொத்தையும் எடுப்பார்கள். என ஏனென்றால் அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட அளவு என்று ஒன்று கிடையாது. இரண்டாவது சட்டம் என்னவென்று சொன்னால், நிர்ணயிக்கப்பட்ட அளவை பெறக்கூடியவரும் வருகின்ற நேரத்திலே ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருக்கு அவருடைய வாரிசுக்காரர்களிலே ஃபர்து என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிர்ணயிக்கப்பட்ட அளவை எடுக்கக்கூடிய வாரிசுக்காரரும் வந்திருக்கின்றார், அதே போன்று ஒரு அசபத்காரரும் வந்திருக்கின்றார் என்று சொன்னார். நிர்ணயிக்கப்பட்ட அளவை எடுத்ததன் பின்னால் எஞ்சியதை இந்த அசபத்காரர் எடுத்துக்கொள்வார். உதாரணமாக ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருடைய தாய் மாத்திரம் இருக்கின்றார், தாயுடன் அவருடைய ஒரு சகோதரன் இருக்கின்றார் என்று சொன்னால் அந்த தாய்க்கு வந்து ஒரு சகோதரன் வருகின்ற நேரத்திலே தாய்க்கு மூன்றில் ஒரு பகுதி, ரெண்டு சகோதரர்கள் வந்திருந்தால் மாத்திரம்தான் தாய்க்கு ஆறில் ஒன்றாக மாறும். எனவே மூன்றில் ஒரு பகுதியை தாய் எடுத்ததன் பின்னால் எஞ்சிய மூன்றில் இரண்டு பகுதியையுமே சகோதரனுக்கு கொடுக்கப்படும். இதுதான் அஹ் இரண்டாவது சட்டம். அஹ் மிகவும் தெளிவாக இருக்கின்றது என நான் நினைக்கின்றேன். அதே போன்று எந்த ஒன்றையும் எடுக்காத நிலைமை, எந்த ஒன்றும் எடுக்காத நிலைமை என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த அசபத்காரர்கள் வந்திருந்தாலும் அவர்களுக்கு வந்து சொத்து எந்த ஒரு பகுதியும் இல்லாமல் ஒன்றையும் கிடைக்காமல் போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அது எப்போது என்று சொன்னால், நிர்ணயிக்கப்பட்ட அளவை எடுக்கக்கூடியவர்கள் அனைவரும் முழு சொத்தையும் எடுத்து விட்டார்கள். அப்போது எஞ்சியது எஞ்சியது ஒன்றும் இல்லை என்று சொன்னால் இவர்களுக்கு கிடைக்க மாட்டார். உதாரணமாக ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருக்கு வந்து இல்லாவிட்டால் ஒரு பெண் மரணித்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு பெண்ணுடைய கணவன் இருக்கின்றார், அதே போன்று ஆஹ் ஒரு பெண் பிள்ளை இருக்கின்றார், அதே போன்று அந்த பெண்ணுடைய சகோதரி இருக்கின்றான்னு சொல்லுங்க, சகோதரர் இருக்கின்றார். சகோதரர் யாரு? அஸபத் என்ற அடிப்படையிலே எடுக்கக்கூடியவர். ஆஹ் இன்னும் தெளிவாக, அதாவது ஒரு பெண் வந்து மரணித்திருக்கின்றார், அவருக்கு வந்து கணவனும் அதே போன்று ஆஹ் ஒரு சகோதரி இருக்கின்றார், அதே போன்று தந்தையின் சகோதரரும் இருக்கின்றார். தந்தையின் சகோதரர் வந்து யார் என்று சொன்னால் ஆஹ் அதை அதாவது எஞ்சியதை எடுக்கக்கூடிய அசபத்காரர். இந்த சகோதரியும் சகோதரியும் அதே போன்று கணவன் வந்து நிர்ணயிக்கப்பட்ட அளவே எடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். சகோ அதா அதாவது கணவனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட அளவு வந்து அரைவாசி கொடுக்கப்படும். சகோதரிக்கு நிர்ணயிக்கப்பட்ட அளவு அவள் தனித்து வருகின்ற நேரத்திலே அவளுக்கு வந்து முழு சொத்திலேயும் அரைவாசி கொடுக்கப்படும். எனவே அந்த இரண்டு அரைவாசியும் சென்றதன் பின்னால் எந்த ஒன்றும் எஞ்ச போவதில்லை. எனவே அவருடைய அந்த அந்த அதாவது அதாவது மரணித்த அந்த ஆஹ் அந்த பெண்ணுடைய தந்தையின் சகோதரர் இருந்தாலும் அவர் வந்து ஒரு அஸ்பத்காரராக இருந்தாலும் அவருக்கு எந்த ஒன்றும் கிடைக்க போவதில்லை. ஏனென்று சொன்னால் முழு சொத்தையும் நிர்ணயிக்கப்பட்ட அளவை பெறக்கூடிய அந்த பெண்ணுடைய கணவரும் அந்த பெண்ணுடைய சகோதரியும் எடுத்து விட்டார்கள். எனவே அந்த எஞ்சியதை பெறக்கூடிய அடிப்படையிலே எந்த ஒன்றும் அவருக்கு கொடுக்கப்பட மாட்டாது. இதுதான் அதற்கான உதாரணம். எனவே நிர்ணயிக்கப்பட்ட இதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்றதுக்கு முடியும். அதாவது மிகவும் லேசாக இருக்கக்கூடிய ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். இதுதான் மூன்று சட்டங்களும். எனவே அஸபத் என்று சொல்லப்படக்கூடிய எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்கள் யார் என்பதை நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். இந்த வாரம் வந்து அதற்குரிய சட்டங்கள், அசபத்காரருக்குரிய சட்டங்கள் என்ன என்பதனைத்தான் நாங்கள் பார்த்தோம். எனவே இதிலே அடுத்த கட்டமாக இந்த அதாவது இந்த அசபத்காரரை வந்து நாங்கள் எப்போ அதாவது எப்படி நாங்கள் வரிசைப்படுத்திக் கொள்வது, எந்த அடிப்படையிலே யாருக்கு முதலிடம் கொடுப்பது என்பதை தான் நாங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றோம். இதிலே எங்களுக்கு இரண்டு விதமான கருத்துகள் வந்து அறிஞர்களுக்கு மத்தியிலே கூறப்பட்டிருக்கின்றது. முதலாவது வந்து அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஹனஃபியாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஹனஃபி மத்ஹபிலே சொல்லப்படக்கூடிய வரிசைப்படுத்தலை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அதிலே வந்து ஆஹ் அதாவது எந்த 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 அதாவது எந்த வரிசைப்படுத்தல் அடிப்படையில கொடுக்கப்படும் என்று சொன்னால், முதலாவதாக வந்து ஒரு மையத்துடைய பிள்ளை வழி உறவு, அந்த அதாவது எங்களுக்கு அசபத்காரர்களை எங்களுக்கு பார்க்க முடியும், அதிலே பிள்ளை வழி உறவுகள் வருவார்கள். அதே போன்று பெற்ற அந்த தந்தை வழி உறவு வருவார்கள், சகோதர உறவுகள் இருப்பார்கள், தந்தையின் சகோதரர்கள் சாச்சா பெரியப்பாக்கள் இவர்களுடைய உறவு இருக்கின்றார்கள். எனவே இவர்களிலே யாரை உட்படுத்துவதுன்னு கேட்டால் முதல் முதலாக வந்து நாம் உட்படுத்தப்படக்கூடிய அந்த அந்த கூட்டம் வந்து பிள்ளை வழி உறவுகள். அதே போன்று அதன் பின்னால் வந்து தந்தை வழி உறவு, அதன் பின்னால் ஆஹ் சகோதர உறவு, அதன் பின்னால் தந்தையின் சகோதர உறவு, அதன் பின்னால் வந்து அடிமை உரிமையிட்ட அதிகாரம். இந்த அடிப்படையிலே தான் இந்த தர்த்தீப், இந்த வரிசைப்படுத்தல் அடிப்படையிலே தான் இவர்களிலே எந்த கூட்டம் முன்னுக்கு இருக்கின்றார்களோ அவர்களை தான் முற்படுத்தப்படும் என்பதுதான் இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவருடைய கருத்து. ஆனா பெரும்பான்மையான அறிஞருடைய கருத்து இதிலே சின்ன ஒரு கருத்து வேற்றுமை இருக்கின்றது. ஏன் அந்த கருத்து வேற்றுமை வருகின்றது என்பதனை நாங்கள் பார்ப்போம். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த அந்த ஓர்டரை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே முதலாவதாக வந்து பிள்ளை வழி உறவு, அதே போன்று தந்தை வழி உறவு, அதன் பின்னால் தந்தையுடைய தந்தை பாட்டன், பாட்டன் உறவுடன் சேர்த்த சகோதர உறவு. அவர்கள் இரண்டு சகோதரர்களும் பாட்டனும் வருகின்ற நேரத்திலே இரண்டு துறத்தாருக்கும் பிரித்து கொடுக்கப்படும் என்று அவர்களுடைய, அதாவது பெரும்பான்மையான அறிஞருடைய கருத்து இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அதாவது எங்களுக்கு தெரியும், தந்தை வழி உறவு வருகின்ற நேரத்தில் அடுத்த கட்டமான சகோதர உறவுக்கு வந்து ஒன்றும் இல்லை என்பதுதான் அடிப்படை. ஆனாலும் தந்தை வந்தால் அந்த சட்டத்தை கொடுத்தாலும் தந்தையுடைய தந்தை என்று சொல்லப்படக்கூடிய பாட்டன் வருகின்ற நேரத்திலே அதை கொடுக்க முடியாது. சகோதரர்களுக்கு அஹ் பாட்டனுடன் சேர்த்து ஒரு அதாவது ஒரு பகுதியை கொடுப்பது பொருத்தம் என்று அறிஞர்களுக்கு மத்தியிலே சஹாபாக்களுடைய காலத்திலே இருந்து ஒரு கருத்து வேற்றுமை இருக்கின்றது. எனவே அதில் ஏற்றமான கருத்தும் அதுதான். தந்தையுடைய தந்தை பாட்டனும் சகோதரர்களும் வருகின்ற நேரத்திலே அவர்கள் இரண்டு துறத்தாருக்கும் வந்து சொத்தை நாங்கள் பிரித்து பாட்டனுக்கு கூடிய அளவும் சகோதரங்களுக்கு அதை விட அதாவது குறைவான ஒரு அளவையும் வழங்கப்படும் என்பதுதான் ஏற்று அதாவது பெரும்பையா பெரும்பான்மையான அறிஞருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் தான் பெரும்பான்மையான அறிஞருடைய அந்த அவர்களுடைய வரிசைப்படுத்தலை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே பாட்டனுடைய பாட்டன் உறவு மற்றும் சகோதர உறவு இவர்கள் இவர்கள் ரெண்டும் சேர்த்து ஒரு நேரத்தில் அதாவது ஒரு இதுல வருவார்கள். அதே போன்று அதனை அதன் பின்னால் சகோதரருடைய பிள்ளையுடைய உறவு. எனவே சகோதரர்களுக்கு வந்து பாட்டனுடன் கொடுத்தாலும் சகோதரருடைய பிள்ளைகளுக்கு அந்த அந்த அதாவது அந்த அடிப்படையிலே பாட்டன் பின்னால் தான் சகோதர பிள்ளை சகோதரனுடைய பிள்ளைகள் வருவார்கள். எனவே அவர்கள் வந்து அடுத்த கட்டமாக கூறப்படுகின்றார்கள். அதே போன்று தந்தையின் சகோதரர்கள், அதே போன்று அதன் பின்னால் அடிமை வந்து உரிமையிட்ட அதிகாரம், அதன் பின்னால் முஸ்லிம்களுடைய திரைசேரி. எனவே இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை நாங்கள், என்னுடைய நேரம் முடிந்து விட்டது என நினைக்கின்றேன். நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை நாங்கள் வரக்கூடிய வாரத்திலே நாங்கள் பார்ப்போம். ஹாதா மா இன்தி வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்ததாக மூன்றாவது நிகழ்ச்சி தஃசீர் திலாவா பாடத்தை ஷேக் மவ்லவி சர்ஹான் அவர்கள் நடாத்தி வைப்பார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين